Om Sairam. என் செல்லமே, நீ எந்த ஜென்மத்தில் எந்த புண்ணியம் செய்தாயோ எனக்கு உன்னை மிகவும் பிடித்துவிட்டது. உனக்கு தாயாகவும் தந்தையாகவும் குருவாகவும் தெய்வமாகவும் வந்திருக்கின்றேன். நீ செய்த பாவங்களை போக்கவும் உனது பாரத்தை முழுவதுமாக சுமப்பதற்காகவும் நீ படும் வேதனையிலிருந்து உன்னை விடுவிக்கவும் எதையெதை நீ இழந்தாயோ அதையெல்லாம் முழுவதுமாக மீட்கவும் உன்னை தவறாக புரிந்து கொண்டு உன்னை விட்டு நெடுதூரம் சென்றவர்களுக்காகவும் நான் உனக்கு குருவாகவும் நீ என் பிள்ளையாகவும் இருக்கின்றாய். உனது கர்ம பலன்களை விலக்கி உனது துயரங்களை போக்கி தக்க சமயத்தில் நீ எதிர்பார்த்த அனைத்தும் உன்னை தேடி வர செய்து இந்த ஊரே வியக்கும் வண்ணம் உனது வாழ்க்கையில் உன்னை உயர்த்தப் போகின்றேன். இனி கவலை வேண்டாம், கவலைப்படாமல் இரு. உன் அப்பா நான் இருக்கின்றேன். கலங்காதே என் தங்கமே, எப்போதும் எதற்காகவும் கலங்காதே. உனக்கான கால நேரம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. சற்று பொறுமையாக இரு, மனம் தளராதே. ஒருவரது வாழ்வில் இந்த சர்க்குருவின் பாதுகாப்பு என்பது மிகவும் வலிமை வாய்ந்த படைத்தலாகும். ஏனெனில் தன் குழந்தைகளை காப்பதற்காகவே சர்க்குருவாகிய உன் சாயப்பா நான் எந்த அளவிற்கு செல்வேன் என்பதை யாராலும் கற்பனையிலும் கூட நினைத்து பார்க்க முடியாது. என் பிள்ளையான உன்னை அழ வைத்தவர்களின் ஆட்டம் அடங்கி தணிந்தது. அவர்கள் என் பிள்ளையான உன்னை எந்த அளவிற்கு மன கஷ்டத்திற்கு ஆளாக்கினார்களோ அனைத்திற்கும் நான் பதில் கூறப் போகின்றேன். நீ எதுவும் வெளியில் காட்டிக்கொள்ளாதே. அனைத்தையும் உன் சாயப்பாவாகிய நான் பார்த்து கொள்கின்றேன். ஏதோ ஒரு அன்பான ஆறுதலான ஒரு உறவுக்காகவும் ஆறுதலுக்காகவும் உன் மனம் காத்திருக்கின்றது. இந்த நேரத்தில்தான் நீ மிகவும் தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் காத்திருக்க வேண்டும். உன் காலில் நீ நிற்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. பிறகு மற்றவையெல்லாம் தானாகவே அமையும். என் செல்லமே, சுய கௌரவம் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் மிக முக்கியமானது. அதை என்றும் விட்டு கொடுக்க கூடாது. விட்டு கொடுப்பார் கெட்டு போவதில்லை. ஆயினும் எதை எதை விட்டு கொடுப்பது என்ற கட்டுப்பாடும் இருக்கின்றது. உனக்கு நல்லது ஏதோ அதைத்தான் உன் சாய் உன் கண்முன் கொண்டு வந்து நிறுத்துவேன். அதைத்தான் நடத்துவேன். அதனால் நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று பொறுமையோடு இரு. உனது மனதிற்குள் நான் இருக்கின்றேன். நீ நிச்சயம் உன் வாழ்வில் முன்னேறுவாய்.
உன்னை என் கண்மணியாய் எப்பொழுதும் என் கண்ணில் வைத்து காப்பேன். நான் இப்பொழுது உன்னை வழிநடத்தி அழைத்துச் செல்லும் பாதை உன் வாழ்க்கை பிரகாசமாக அமைவதற்காகவே. இனி நீ என்னை எப்பொழுது அழைத்தாலும் நான் ஓடோடி வருவேன். எல்லாம் சரியாக மாறும். அஞ்சாதே என் தங்கமே. என்னை நீ மனிதனாக நினைத்தாலும் சரி, இறைவனாக தொழுதாலும் சரி, நீ என்னை பூஜை செய்து துதி என்று நான் சொல்லவில்லை. மாறாக நீ என்மேல் நம்பிக்கை வைத்திருந்தால் போதும். உன்னுடைய அந்த நம்பிக்கை அந்த நம்பிக்கையை விட அதிகமாகவே தான் நான் உனக்கு நல்லது செய்வேன். என் பிள்ளையே, உன் குறிக்கோள் ஒன்றின் மீது மட்டும் நீ குறியாயிரு. நான் அம்பு தரும் பொழுது அந்த குறியை சரியாக எய்துவிடலாம். பாலைவனமாக இருக்கும் உன் வாழ்க்கை இனி அழகிய பூக்கள் நிறைந்த பூந்தோட்டமாக மாறப்போகிறது. உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் உன்னை வந்து அடைவதற்கான நாள் நெருங்கிவிட்டது. நீ நீண்ட காலமாக எதிர்பார்த்து என்னிடம் கேட்ட ஒரு நிகழ்வு அரங்கேறப் போகிறது. இனி என் உயிராய் நீ இருப்பாய். என் தங்கமே, தடைகளை உடை. இனி புது சரித்திரம் படை. ஆம், தடைகளை கண்டு கலங்காமல் இனி அடுத்த இலக்கிற்கு தயாராக இருக்க வேண்டும். அதுவும் என் பிள்ளைகள் என்பவர்கள் சாமானியமானவர்கள் கிடையாது. என் நம்பிக்கை அனைவருக்கும் இருக்கும். என்னை நம்பும் அனைவருக்குள்ளும் ஒரு பெரிய சக்தியும் திறமையும் இருக்கின்றது. ஆனால் விதி என்பது துவக்கத்தில் அவர்களுக்கு இது தெரியவே இல்லை, தெரிவது இல்லை. ஆனால் கால நேரம் வந்தால்தான் அது தெரியக்கூடும். ஆனால் என் செல்லமே, உனக்கான நேரம் வந்துவிட்டது. உன்னை மன வருத்தத்திற்கு ஆளாக்கியவர்கள் உன்னிடம் மன்னிப்பு கேட்க தயாராக இருக்கின்றார்கள். இப்பொழுது நீ செய்ய வேண்டியது எல்லாம் சோர்வை நீக்கி புத்துயிராக புத்துணர்ச்சி பெற வேண்டும். இதுவே உன் சாய்பாபாவின் அன்பு கோரிக்கை. நீ நினைப்பது தவறு. உன் கண்முன் தோன்றும் எல்லா தடைகளும் மலைகள் அல்ல என் கண்மணியே, அது எல்லாம் வெறும் மனக்குவியல்கள்தான். அதனால் அதை எளிதில் தகர்த்தெறிந்து உன் மனதை ஒருநிலைப்படுத்தி நீ முன்னே செல் செல்லலாம். என் செல்லமே, இனி நான் என்றும் உன்னோடுதான். இனி உனக்கு தடைகள் என்பது ஏது? போதும் நீ பட்ட அவமானமும் கஷ்டமும். இனி உனக்கு நடக்கப் போவது எல்லாம் இஷ்டமானதுதான். உன் மனதிற்கு ஏற்றாற்போல வாழ்க்கை உனக்கு இந்த வியாழனில் அமையப் போகிறது. இனி நீ சுப செய்திகளையே நீ காதில் கேட்பாய். நிம்மதியோடும் சந்தோஷத்துடனும் இரு. உன் சாயிருக்க பயமேன். Om Sairam.